கல்வி கற்பதற்காக முயற்சி செய்கின்றானோ, அந்த பாதையை கடக்கின்றானோ, அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்துடைய பாதையை இலகுவாக்கி விடுகின்றான். அன்புக்குரியவர்களே, இங்கு அல்லாஹ் தஆலா, இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்க கல்வி கற்பதற்கு இங்கு ஊக்குவிக்கின்றார்கள். மார்க்க கல்வியை, குறிப்பாக கல்வியை கற்க வேண்டும் என்றது. இங்கு ஷேக் உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இரண்டு வழியில் மார்க்க விஷயத்தை இந்த ஹதீஸில் வரக்கூடிய எவன் ஒருவன் கல்வியை கற்பதற்காக அந்த பாதையை கடக்கின்றானோ என்ற இந்த வார்த்தைக்கு இரண்டு விளக்கங்கள் கூறுகின்றன. ஒரு விஷயம், மனிதன் தானாகவே நடந்து சென்று எங்கு மார்க்க கல்வி கற்கப்படுகின்றதோ, மதரசாக்களாக இருக்கட்டும், பள்ளிவாசலாக இருக்கட்டும், அல்லது உலமாக்களுடைய அவையாக இருக்கட்டும், அங்கு சென்று தானாகவே சென்று மார்க்க கல்வியை கற்கின்றானோ அவனும் இதில் அடங்குவான். அதே போல இந்த கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்யக்கூடியவர்களும், இந்த குறிப்பாக இங்க வர முடியாத நபர்கள் இந்த ஆடியோவை கேட்டு, அவர்கள் இந்த ஆடியோவை கேட்டு நான் மார்க்க கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்துடன் அவர்கள் தேடுகின்றார்களோ, அல்லது புத்தகத்தை மார்க்க அறிஞர்களுடைய புத்தகத்தை கொண்டு படிக்கின்றார்களோ, இப்படி என்று மார்க்க கல்வியை தேட வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்களோ, அவர்களும் இந்த விஷயத்தில் வருவார்கள் என்று ஸ்ரீ உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளக்கத்தில் கூறுகின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள் யார் கல்வியை தேட வேண்டும் என்று மும்முரமாக இருக்கின்றார்களோ, அவர் தன்னுடைய உறுப்புகளால், தன்னுடைய உடலால் முயற்சி செய்தாலும் சரி, அல்லது மற்ற வகையில் அவர் முயற்சி செய்தாலும் சரி, அல்லாஹ் அவர்களுக்கு, அந்த நபருக்கு, அந்த மக்களுக்கு சொர்க்கத்துடைய வழியை இலகுவாக்கி விடுவான். அன்புக்குரியவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மிக முக்கியமான ஒரு நோக்கம் என்ன? فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ. உலகத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றால் என்ன? அல்லாஹ் அதற்கு கூறுகிறான், فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ, நரகத்திலிருந்து யார் பாதுகாக்கப்பட்டானோ, وَأُدْخِلَ الْجَنَّةَ, சொர்க்கத்தில் புகச் செய்தானோ, அவன் வெற்றி அடைந்து விட்டான்.